ரொம்பவே ஈஸியாக காடை மிளகு வறுவல் வீட்டிலே செய்யலாம் எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகும் அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் சீரகமும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அதனால ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இந்த கலரில் வந்துடும். இந்த கலரில் வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஜாரில் தட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகு வறுவல் செய்கிறோம், அதனால இந்த பவுடர் தான் ரொம்பவே முக்கியமானது. இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்துக்கு நான் அரைச்சி எடுத்துருக்கேன். மிக்சியில் போட்டு அரைக்கும் போது இந்த அளவுக்கு தான் அரைப்படும். பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்குமே பட்டை கிராம்பு வந்து உள்ளே போட்டுக்கோங்க. நான் சொல்கிறேன் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம் வந்து வெட்டி வச்சுருக்கேன், அதையுமே உள்ளே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்கணுன்றதை நல்லா பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வதங்கணும்னு கூட அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கியிருந்தாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து பேக்கெட்டாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கிடுவேன். நீங்கள் வந்து வீட்டிலே கையால் தட்டி கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு ரெண்டு தக்காளி வந்து வெட்டி வச்சுருந்தேன், அதையுமே உள்ளே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. இது வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வதங்கணும். இந்த டைமில் நான் வந்து ரெண்டு வ வரமிளகா போட்டுக்கிட்டேன். அதை போட்டதுக்கு அப்புறமா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வதங்க விடுங்க. இப்போ வந்து நம்ம என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ணுமோ அது எல்லாத்தையுமே இப்போ ஆட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வத்தத்தூள் சேர்த்துருக்கேன். வத்தத்தூள் வந்து ஒரு டீஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போதும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக போதும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடரையுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து இவ்வளோதான் சேர்ப்போமா அப்படின்னு கேட்டால் அந்த பவுடரை வந்து நடுவில் நடுவில் சேர்க்க வேண்டியது இருக்கும். இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வதங்க வைங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருந்த காடை வந்து கரெக்டாக எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு காடை பீஸ் வந்து நான் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு ஆறு பீஸுக்கு செஞ்சுருக்கேன். இதே குவான்டிட்டியை நீங்கள் அதிகமாக செஞ்சிங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கே செய்யலாம். நான் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த சொம்புக்கு ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து இதை கூட்டு மாதிரி வைக்கணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கிரேவி பதத்தில் வைக்கணும்னு அதனால இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த பவுடரை வந்து இன்னுமே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த தண்ணி எல்லாம் வற்றினதுக்கப்புறமா இந்த கிரேவி பதத்தில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Bye friends.